இந்த மண்டல கூட்டத்தை சிறப்பாக நடத்த முயற்சிக்கிறோம். மண்டல கூட்டத்திற்கு வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அம்மா நீங்கள் தான் சீனியர், அதனால் நீங்கள் தான் வந்து தலைமை உரை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொன்னேன்னா, இல்லை அக்குபஞ்சர் படித்ததை வச்சு பார்த்தாலாம் சீனியர் ஜூனியர் சொல்லக்கூடாது, யார் வந்து தத்துவத்தில் புரிதலில் முன்னேறி போகிறாங்களோ அவங்க தான் சீனியர். ஆனால் எனக்கும் தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த கம்பம் அகாடமிக்கு நன்றியும் சொல்லிக்கிறேன். எனக்குள்ள புரிஞ்ச ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு பூனை வந்து தன்னோட குட்டியை எப்படி தூக்கிட்டு போகும்னா, அதுதான் தாய் தான் வந்து குட்டியை வந்து வாயில கவி அது போகிற இடத்துக்கெல்லாம் தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். அப்படி நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அக்குபங்சர் வந்து உங்களை தூக்கிக்கிட்டு ஒரு மேன்மையான, அது போகிற ஒரு மேன்மையான இடத்துக்கு உங்களை வந்து கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு சொன்ன அந்த விஷயம் வந்து எனக்கு இன்னைக்கு என்னோட இதில் வாழ்க்கை முறையில் இப்போ வந்து எனக்கு நடந்துட்டு இருக்கு. எப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு படித்து ஹீலர் ஆனேன். ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு தான் அதனுடைய தத்துவங்கள் வந்து எனக்கு வந்து நல்லா ஆழமாக புரிய ஆரம்பிச்சது. இந்த விஷயத்த வந்து நமக்குள்ளே வச்சுக்க கூடாது, நம்ம வந்து வெளியில் போய் நம்ம வந்து பப்ளிக்கில் நம்ம பேசணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அதனால் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அக்குபங்சர் ஒரு அறிமுகம் எடுக்க ஆரம்பித்தேன். அப்படியே அக்குபங்சர் இல்லத்தில் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இல்லம்ல சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தேன். அது சேர்ந்து ஒரு 3 வருஷத்தில் வந்து அக்கு ட்ரெயினராக கோர்ஸில் சேர்வதற்கான வாய்ப்பு கிடைச்சது. அதில் சேர்ந்து அக்கு ட்ரெயினர் ஆனேன். 2 நாள் குணமாக்கும் கலை வகுப்பு எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் எடுக்க ஆரம்பித்தேன். அதுவும் இல்லாமல் அகாடமியில் ஏதோ ஒரு சின்ன சின்ன வேலைகள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து அப்போ தான் சொன்னாங்க, அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் பார்க்கலாமா, பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. சரி, கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் பார்த்தாச்சு. 4வது வருஷம் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பார்ப்பேன். செயற்குழு உறுப்பினர் ஆகிறீங்களா அப்படின்னு இது அதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. செயற்குழு உறுப்பினரானேன். அதுக்கு பிறகு ஒருங்கிணைப்பு குழுவில் சேர்ந்து என்ன இப்போ வந்து இந்த அளவுக்கு ஒரு தலைமை உரை கொடுக்கும் அளவுக்கு இந்த மேடையில் நான் இங்கே வந்து உங்கள் கூட இப்போ, அதுவும் நம்முடைய ஆசான் போசார் முன்னாடி நான் இப்போ உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் ஒரு நிமிஷம் ஒரு துளி கூட நான் நினச்சி பார்த்ததே இல்லை. இதுக்கான காரணம் என்னென்னா, நான் வந்து அக்குபஞ்சர் வந்து விடாமல் நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டேன். அதனுடைய தத்துவம் உடலும் இயற்கையும் தவறு செய்யாது, அது தன்னைத்தானே சரி செய்யுங்கிற தத்துவத்தை வந்து நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் இறுக்கமாக பிடிச்சதுனால என்னை வந்து தூக்கி கொண்டாந்து இங்கே வந்து எங்கள் மேடையில் வந்து என்னை வந்து ஒரு மேன்மையான இடத்துல வந்து இங்கே வந்து என்னை நிப்பாட்டி வச்சிருக்கு. இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு என்னை தூக்கிட்டு போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. இதே மாதிரி நீங்களும் அதனுடைய தத்துவத்தை நல்லா இறுக்கமாக ஆழமாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க, விடாதீங்க. எந்த ஒரு கட்டத்துலையும் அதை வந்து விட்டுறாதீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா அக்குபஞ்சர் உங்களையும் ஒரு மேன்மையான இடத்துக்கு உங்களை வந்து கொண்டு செலுத்தும். உடல் ஆரோக்கியம் மட்டும் கிடையாது, மன ரீதியாக உங்களையும் நடத்தும்.
பொருளாதார ரீதியாக மேன்மையான இடத்துக்கு போகலாம், கரியர் வைஸில், உறவுகள் மத்தியில், பிறகு சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வந்து நம்மளை வந்து ஒரு மேன்மையான இடத்துல கொண்டு போய் நிற்கும். அதற்கான முதல் படி என்ன அப்படின்னா, நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சிருச்சு, நாம் ஃபேமிலியோட நம்ம வீட்டோட வச்சுக்கிடுவோம் அப்படின்னு மட்டும் நினைக்காம வெளியில் போய் ப்ராக்டிஸ் பண்ணணும். மக்களை, வெளியில் இருக்க மக்களை வந்து நம்ம சந்திக்கணும், இதை பற்றியான பேசணும். அப்படி இருந்தால்தான் நம்மளை அக்குபங்சர் ஒரு மேன்மையான நிலைக்கு வந்து நம்மளை வந்து கொண்டு போய் நிப்பாட்டும். இது வந்து ஒவ்வொரு அக்குபங்சரிஸ்டோட கடமை, அது நம்ம மேல் விதிக்கப்பட்ட கடமை. நம்மளெல்லாம் வந்து இயற்கை வந்து நம்மளை தேர்ந்தெடுத்திருக்கு. இந்த சேவ் வேர்ல்டு வித்தவுட் ட்ரக்ஸ் அப்படிங்கிறதுக்கான வேலையை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக செய்யணும்.